கமலுக்கும் கர்நாடகாவுக்குமான பிரச்சனை என்னங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். தமிழ் மொழியிலிருந்து தான் கன்னடம் வந்துச்சுன்னு அவர் பேச போக மிகப்பெரிய கொந்தளிப்பு. அதன் உச்சபட்ச விளைவாக பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் thug life படம் ரிலீஸ் ஆகலை. கர்நாடகா அரசு வந்து பார்த்திங்கன்னா, அரசு மீன்ஸ் அங்கே இருக்கிற அமைப்புகள்லாம் வந்து kamal மன்னிப்பு கேட்டால் உடனே படத்தை ரிலீஸ் பண்ணலாம் அப்படி சொல்ல, kamal எனக்கு 20 கோடி 25 கோடியோ நஷ்டமே ஆனாலும் பரவாயில்ல, மன்னிப்பு கேட்க மாட்டேன், செய்யாத தப்புக்கு மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படி சொல்லி பிடிவாதம் வந்துட்டார். ஸோ கர்நாடகாவில் அந்த thug life படம் ரிலீஸ் ஆகலை. ஸோ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற துணை முதல்வர் முதற்கொண்டு இந்த thug life பிரச்சனை பெருசாச்சுன்னா உச்சபட்சமாக கலவரம் கூட வெடிக்க வாய்ப்பு இருக்குது அப்படிலாம் வந்து ரொம்ப அப்படி பேல் போட்டாங்க. ஆனால் அதுக்கெல்லாம் kamal இடம் கொடுக்கவே இல்லை, குறிப்பாக ரசிகர்களும் இடம் கொடுக்கவே இல்லை. இப்படி போயிட்டு இருக்கிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா இதில் மிகப்பெரிய ஒரு சிக்கலுக்கு உள்ளானது நம்ம சிவானா என்கிற சிவராஜ்குமார் தான். கன்னட சூப்பர் ஸ்டார் thug life படத்தை ஆடியன்ஸை கலந்துக்கிட்டு kamal பேச பேச கை தட்டினார். அதுக்கப்புறம் வந்து கர்நாடகா வந்ததுக்கப்புறம் kamal பேசுன தப்பு இல்லை அப்படின்னாரு. அப்புறம் அங்கே இருக்குங்க நிறைய பேர் ப்ரெஷர் கொடுக்கும்போது வேறு வழியே இல்லாமல் என்ன சொல்லிட்டாருன்னா, kamal சார் பேசுறதை நான் கவனிக்கலை, அவர் பேசியிருந்தால் அது தவறு தான் அப்படின்னு வேறு வழியே இல்லாமல் வந்து அந்த வார்த்தையை சொன்னார். இதை பார்த்த kamal அவர்கள் பார்த்தீங்கன்னா, சிவராஜ்குமாரை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது, இப்படியெல்லாம் அவரை பணியை வைத்து பேச வைத்தாலும் கூட எங்களுக்குள் எந்த பிளவும் இருக்காது, முன்ன இருந்ததை விட அந்த அன்பு நெருக்கமும் இன்னும் அதிகம்தான் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தார். இதோ இப்போ அதற்குரிய அடுத்த ஸ்டெப் வந்துருச்சு. என்னன்னா, சிவராஜ்குமார் நம்ம கன்னட சினிமாவில் அறிமுகமாகி 40 வருஷம் ஆயிடுச்சு. ஸோ அதற்குரிய வாழ்த்துக்களாக kamal அவர்கள் வீடியோலேயே வந்து பேசியே வாழ்த்திருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, சிவானாவுக்கு நான் சித்தப்பா மாறி, அவர் தந்தை ராஜ்குமார் எனக்கு அன்பு காட்டினார், அரவணைத்தார், எனக்கு வந்து அவ்வளவு என்ன சொல்கிறது நெகிழ வைக்கக்கூடிய ஒரு அன்பையும் அரவணைப்பையும் கொடுத்தார். ஸோ அப்படி இருக்கும்போது சிவராஜ்குமாரை பொறுத்தவரை இந்த 40 ஆண்டுகள் எப்படி போச்சு அப்படின்னு அவருக்கு தெரியல, எனக்கும் தெரியல. ஸோ இன்றைக்கு அவர் மிகப்பெரிய நட்சத்திரமாக உயர்ந்து சாதித்து கொண்டிருக்கிறார், இனியும் சாதிக்க போகிறார். அவரது வளர்ச்சி எனக்கு மிகுந்த மிகுந்த சந்தோஷத்தை தருகிறதுன்னு kamal அவர்கள் ரொம்ப நெகிழ்ச்சியோட வீடியோ போட்டிருக்காரு. ஸோ இதை பார்த்த நிறைய பேர், ஆண்டவரே இப்போ தான் வந்து என்ன சொல்கிறது, பிரச்சனையெல்லாம் ஊற்றி மூடி அரவணைச்சி ஆற போட்டு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ நீங்கள் சிவானாவை வாழ்த்துங்கிற பேரில் மறுபடியும் ஏதாவது வந்து கர்நாடகா அப்படி இப்படி இஷ்யூ ஆச்சுன்னா பிரச்சனை ஆகிடும் அப்படிங்கிற அந்த பதட்டத்தோடையே வீடியோ பார்த்தாங்க. ஆனால் kamal அவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த பக்கமே போகாமல் சிவானாவுக்கும் அவருடைய அப்பா ராஜ்குமாருக்கும் கமலுக்குமான அந்த உறவுகளை மட்டும் பேசி சிவானாவை வாழ்த்தி வீடியோவில் போட்டார். ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? என்ன சிவராஜ்குமாரோட படம் உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள்.